ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்க்க போகிறது தக்காளி ரசம் எப்படி செய்ய போகிறோன்றது. இப்போ நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு நான் வந்து அஞ்சு பூண்டு, கொத்தமல்லி, ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் கல்யாண வீட்டு ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாண ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரசம் செஞ்சு பார்க்கலாமே செஞ்சு பார்க்கலாமே எல்லாரும் நினைப்பாங்க. இது கட்டாயம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் ரெண்டு தக்காளி போட்டு மிக்சியில் அரைச்சிருக்கேன், அதையும் நான் போட்டுக்கிறேன். அதிலே ஒரு டம்ளர் தண்ணி மிக்சி ஜாரை நல்லா இது பண்ணி அதையும் ஊற்றிக்கிறேன். எல்லாம் போட்டாச்சு. என்னென்ன போட்டிருக்கோன்னா எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடுகு போட்டிருக்கோம், கருவேப்பிலை போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் தக்காளியும் அரைச்சி ஊற்றிருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலாக்க சைடில் ஒரு மாதிரி நுர கட்டி பொங்க வரும் பாருங்கள். அப்போ வந்து ஸ்டாப் பண்ணிடணும். வர்றப்ப நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா கொதி வந்தோடனே இறக்கிட்டால் தக்காளி ரசம் ரெடி. Thank you friends. எல்லோரும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.